அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை தீபாவளி. அதிகாலையிலே எழுந்து கொண்டாடுகின்ற அற்புதமான பண்டிகை தீபாவளி. நரகாசுரன் என்கிற தீமையை மாய்த்து நன்மைகளை பகவான் கண்ணன் செய்த ஒரு பண்டிகை தீபாவளி. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விடிய காலையிலே ஒரு 4 மணியில் ஆரம்பித்து 5 மணி வரைக்கும் நல்ல நேரம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம 4 மணியிலேருந்து 5 மணி அந்த பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே நாம் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம், கங்கா ஸ்நானம் செய்யலாம். பூஜை பண்ண வேண்டிய நேரம் என்ன நேரம் என்று சொன்னால், காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் ஹோரம் நல்லா இருக்குது. அப்போ பூஜையை பண்ணலாம். தீபாவளியில் வந்து புத்தாடைகளெல்லாம் வச்சு படைச்சி, பட்சணங்களை எல்லாம் படைச்சி, தூபதீப ஆராதனைகளை எல்லாம் செய்து பகவத் நாமாவை சொல்லி நம்ம கொண்டாட வேண்டிய நேரம் காலையில் 6லேருந்து 7. அப்படி இந்த நேரம் நமக்கு சரியாக வரல, பட்சணமெல்லாம் தயாராகலை, இல்லை விருந்தாடிங்கெல்லாம் வரணும் அப்படின்னு சொன்னால் 9லேருந்து 10 வரைக்கும் கூட கொண்டாடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் காலையில் எண்ணெய் குளியலுக்கான நேரம் என்ன நேரம்? 4லேருந்து 5 மணி வரைக்கும். பூஜைக்கான நேரம் காலையில் 6லேருந்து 7, அதை விட்டோம்னா 9லேருந்து 10. இதை மட்டும் மார்க் பண்ணிக்கிங்க. இது நரக சதுர்த்தசி. நரக சதுர்த்தசி அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த சதுர்த்தசி திதியில தான் இரவெல்லாம் சண்டை போட்டு அந்த நரகன் என்கின்ற அசுரனை பகவான் கண்ணன் வதைத்தார். இந்த நரகன் அவனுக்கு பூமாதேவியினுடைய பையன். அவன் நரகாசுரன். அவன் ரொம்ப விசித்திரமான முறையில் ஒரு வரத்தை கேட்டான். தன்னுடைய தாய் தந்தை, தாயினால் அல்லது வேறு யாராலும் தான் கொல்லப்பட முடியாத ஒரு வரத்தை கேட்டுவிட்டான். அவன் நினைத்தான், தாய் ஒரு மகனை கொள்வாளா? எவ்வளவு பெரிய கேடுகட்டவனாக இருந்தாலும் தீமைக்காரனாக இருந்தாலும் ஒரு தாய் தன் கையாலேயே தன்னுடைய குழந்தையை கொன்று விடுவாளா என்று அவன் நினைத்தான். ஆனால் ஒரு விஷயத்தை மறந்து விட்டான். அவனுடைய தாய் என்பது அவனுக்கு மட்டும் தாய் அல்ல, அவனுடைய தாய் என்பது இந்த பூலோகத்துக்கே தாய். இந்த பூலோகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினங்களும் அந்த பூமாதேவியினுடைய குழந்தைகள் தான். ஒரு குழந்தையாலே நூற்றுக்கணக்கான குழந்தைகள் அழிபடுவதை சகிக்க முடியாமல் அவளே ஆயுதம் எடுக்கிறாள். அப்போ எந்த இடத்திலே என்று சொன்னால், நம்ம எந்த வரத்தை பெறுகிறோமோ அந்த வரம் சரியான முறைப்படி பயன்படுத்தாவிட்டால், இந்த இடத்துல வரம் என்பதை நம்முடைய படிப்பு, நம்முடைய பதவி, நம்முடைய பட்டம், நம்முடைய செல்வம், எதை வேண்டுமானாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற எந்த நல்ல விஷயமும் மற்றவர்களுக்கு பயன்படாமல் அந்த அறிவு தீமைக்கே பயன்பட்டால் அந்த அறிவே நம்மை ஒரு கட்டத்திலே அழித்துவிடும் என்பதை உணர்வதுதான் இந்த தீபாவளி கதை. அதை மட்டும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அது இறைவனே கொடுத்த வரமாக இருந்தாலும் அந்த வரத்திற்கு மறுவரத்தை வைத்து இறைவன் நம்மை அழித்து விடுவான். அப்படி அழிபட்டவன் தான் நரகாசுரன். ஆனால் கடைசியில் அவனுக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டு இறைவனிடத்திலே அவன் சரணாகதி செய்து, என்னுடைய இறப்பு என்பது தீமையினுடைய இறப்பு, தீமையினுடைய இறப்பை நன்மை கொண்டாட வேண்டும், தீமை செய்தால் இப்படித்தான் அழிவு வரும் என்பதை நினைத்து கொண்டாட வேண்டும். ஆகையினால 16 பட்சணங்களை செய்து தலையிலே எண்ணெய் தேய்த்து, ஒரு தீமை தொலைந்து போய்விட்டால் இனி அது திரும்ப வராது என்று சொல்லிவிட்டால் எண்ணெய் முழுக்கு செய்கிறோம் அல்லவா, அதே போல இந்த எண்ணெய் முழுக்கு செய்து கொண்டாட வேண்டும் என்று வரம் வாங்கினான். அந்த வரத்தினுடைய விளைவுதான் தீபாவளியை நாம் கொண்டாடுகிறோம். இந்த தீபாவளி கொண்டாட்டம் என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதனால் இந்த தீபாவளி கொண்டாட்டம் அன்று என்ன பண்ணணும்? நம்ம பகவானை நினைக்க வேண்டும், கண்ணனை நினைக்க வேண்டும். காலையில் ஏந்திரிச்சு முதல்ல பூஜை பண்ணி அந்த பூஜையிலேயே எண்ணெயை வச்சு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அந்த பூஜை பண்ண எண்ணெயை தான் எடுத்து நம்ம எல்லாருக்கும், குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் பெரியவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். 5லேருந்து 6க்குள்ளே அல்லது 4லேருந்து 5க்குள்ளே நல்லா வெந்நீரில், அந்த வெந்நீரில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கங்கை பிரசன்னமாகிறாள். நீங்கள் கிணற்று நீரோ இல்லை வந்து பைப்படியில் குளித்தாலும் சரி, எங்கே குளித்தாலும் சரி, நீங்கள் குளிக்கக்கூடிய ஒவ்வொரு நீரிலும் அந்த குறிப்பிட்ட நரக சதுர்த்தசி, ஐப்பசி தேய்பிறை சதுர்த்தசி என்று இந்த உலகத்திலே எந்த ஜலம் இருந்தாலும் தீர்த்தம் இருந்தாலும் அதிலே அழைக்காமலேயே கங்கை வந்து விடுகிறாள். புனிதமான கங்கை அனைவரையும் புனிதப்படுத்துவதற்காக வந்து சேர்கிறாள். அந்த தைலத்திலே லட்சுமி இருக்கிறாள், அரப்புத்தூரிலே சரஸ்வதி தேவி இருக்கிறாள், சாப்பிடுகின்ற இனிப்பிலே அமிர்தம் இருக்கிறது இல்லையா, சந்தனத்திலே கௌரி இருக்கிற, ஒவ்வொரு தேவதையும் ஒவ்வொரு பொருளிலேயும் இருக்கிறார்கள். நாம் போடுகின்ற புத்தாடை, இந்த புத்தாடை வந்து அன்னைக்கு மகாவிஷ்ணுவே பிரசன்னமாகி இருக்கிறார். இப்படி ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு தேவதைகள் இருப்பதினாலே அந்த தினம் புனிதமான தினம், உற்சாகமாக கொண்டாடிய தினம். அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய பாசுரம் ஒன்று இருக்குது இல்லையா, ரொம்ப அற்புதமான பாசுரம். தளர்வின்றியே என்றும் எங்கும் பரந்த தனி முதல் ஞானம் ஒன்றாய் அளவுடை ஐம்புலன்கள் அறியா வகையால் அருவாகி நிற்கும் வளர் ஒளி ஈசனை மூர்த்தியை பூதங்கள் இருசுடரை கிளர் ஒளி மாயனை கண்ணனை தாழ்பற்றி யான் ஒன்றும் கேடிலேனே. என்ன அழகான பாட்டு பாருங்க. கண்ணனை நினைத்தால் சொன்னது பலிக்கும். கண்ணனம்பெருமான் நரகாசுரனை அழிப்பதற்காக வந்த அவதாரம்தான் இந்த நரக சதுர்த்தசி. அப்போ அந்த நரகனே கண்ணனின் கால் பற்றி நிற்கிறான். நம்பவும் அந்த நரகாசுரனை தொலைத்த நாளிலே என்ன பண்ண வேண்டும்? அந்த கண்ணனுடைய திருவடிகளை நினைத்தால், அந்த திருவடிகளை பற்றி கொண்டால், அந்த திருவடிகளை மனதிலே தியானித்தால், கற்பூர ஹாரத்தி காட்டுகின்ற பொழுது அந்த கண்ணனின் திருவடிக்கு கற்பூர ஹாரத்தி காமிச்சால் அவன் ஒளிமாயன், அவன் கண்ணன், அவன் தாழ் பற்றி யான் ஒன்றும் கேடிலனேங்கிறார். எனக்கு எந்த தீமையும் வராது என்கிறார். அப்ப தீபாவளி அன்னைக்கு கண்ணனை வணங்கினால் எந்த கஷ்டமும் ஒருவருக்கு வராது. காரணம் அவன் யார் என்று சொன்னால், தளர்வின்றியே என்றும் எங்கும் பரந்த தனிமுதல் ஞானமன்றாய். அவன் தான் ஆதி வித்து, அவனுக்கு சோம்பல் கிடையாது. அவன் எல்லா இடத்திலும் பறந்து கரந்தெங்கும் பரந்துளன் அப்படின்னுட்டு சொல்றார் இல்லையா? உடல் மிசை உயிரென கரந்து எங்கும் பரந்துளன். அப்படிப்பட்ட கண்ணன், அவனை அறிய முடியுமா? அவனை எப்படி அறிய முடியுமா? ஒன்றுமே அறிய முடியாதே. அதுக்கு அழகான ஒரு உவமையை அந்த இடத்துல ஆச்சாரியர்கள் சொல்லுகின்றார்கள். உழக்காலே கடலை முண்டுவதைப் போலன்னுட்டு கடல் தண்ணியை எடுத்து ஒருவன் தம்ளரில் எடுத்து எடுத்து ஊற்றி நான் வத்த வச்சிடறேன்னு சொன்னானா. இறைவனுடைய அந்த ஐம்புலன்களையும் இறைவனை வந்து அந்த அவனுடைய அந்த சாநித்தியத்தையும் அவனுடைய சக்தியையும் நம்முடைய கண்ணாலோ காதாலோ அறிய முடியுமா? அர்ஜுனனுக்கு விஸ்வரூப காட்சியை காண்பிக்கின்றான். இதற்கே விசேஷமான கண்களை தந்து காட்டினாலும் கூட முழுமையான அந்த விஸ்வரூப காட்சியை காட்ட முடியல. கண்ணு கூசுது, கண்ணா நீ பழையபடி இரு அப்படிங்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? நம்முடைய ஐம்புலன்களெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்க்க முடியாது. இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் 50 மீட்டர் பார்க்கலாம், அதுக்கு மேலே கண்ணு தெரியாது. காது கொஞ்சம் தூரம் தான் கேட்கும், காது கேட்காது. மனசு கொஞ்சம் தான் நினைக்கும், அதுக்கு மேலே கேட்க முடியாது. கால்கள் கொஞ்சம் தான் நடக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ எல்லாமே அளவுடை ஐம்புலன்கள். இந்த அளவுடை ஐம்புலன்கள் அறியாவகையால் அருவாகி நிற்கும். நான் தெரியாதபடி இருக்கிறான் இறைவன். அவன் யாரு? வளர் ஒளி ஈசன். இந்த உலகத்தை படைத்து பக்தர்களை காப்பதினாலே அவனுக்கு புகர் ஏறுகிறது. வளர் ஒளி ஈசனை மூர்த்தியை பூதங்கள் இருசுடரை கிளர் ஒளி மாயனை கண்ணனை தாழ்பற்றி யானொன்றும் கேடிலனே. நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு. பசிக்கு விருந்தாவான் நோய்க்கு மருந்தாவான் பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே என்று சொன்னது போல அன்னைக்கு நம்முடைய பூஜை அறை பரந்தாமன் சன்னதி. அந்த சன்னதியிலே புத்தாடைகளை வைத்து குதூகலமாக இந்த தீபாவளியை கொண்டாடுங்கள். இந்த பாசுரத்தை சொல்லுங்கள். ஒரு கேடும் நம்மை சூழாது, எல்லாம் நன்மையாகவே முடியும்.